ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில என்ன விஷயங்களை எடுத்துக்கணும், எந்தெந்த விஷயங்களை எடுத்துக்க கூடாது தன்னோட லைஃப்ல?
அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க விஷயத்தை எடுத்து எடுத்து தான் நிறைய பேர் இங்கே வேஸ்ட்டாகி நிற்கிறாங்க. லைஃப்பில் சாதிக்காமல் லைஃப்பில் முன்னேறாமல் இருக்கிற காரணம் நிறைய பேர் இப்படி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து எது பண்ணக்கூடாது, எது செய்யக்கூடாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள் மக்களே, உங்களோட அவனோட நல்ல விஷயத்தை மட்டும் ஏற்றுக்குங்க, அவன் பண்ணுற கெட்ட விஷயத்தை ஏற்றுக்க. கரெக்டான வழியாக இருந்தால் நீங்கள் எந்த பாதிப்பிலும் போக மாட்டீங்க, எந்த கர்மாலையும் பாதிக்காது. தவறான வழியை போய் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிச்சு இருந்தாங்கன்னா அந்த பாதி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருந்துட்டு முடிஞ்சிடும் உங்கள் ஆயுசு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற சன்னதி, நீங்கள் பண்ணுற பாவம் அனைத்துமே உங்கள் பிள்ளைங்களுக்கு சேரும்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலிக் குருஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
தினம் தினம் அற்புதமான தகவல்கள் பொதுமக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க டைட்டிலே ரொம்ப அழகா இருக்கும், அனைவரும் இறைவன் பாதையில் செல்வோம் அப்படின்னு வச்சிருப்பீங்க. நிச்சயமா எல்லாரும் இறைவன் பாதையில் செல்வதுதான் ஒரு நல்ல உகந்த வழி அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில என்ன விஷயங்களை எடுத்துக்கணும், எந்தெந்த விஷயங்களை எடுத்துக்க கூடாது தன்னோட லைஃப்ல?
நல்ல விஷயம் கேட்டீங்கம்மா. வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மக்களுக்கு ஒன்று புரியுற மாதிரி ஒன்று சொல்கிறேன். வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கலான்றத விட நம்ம ஒருத்தர் கூட பழகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசு பையன்லேருந்து முதியோர் வரையும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உறவினர், ஒரு நண்பர், ஒரு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு, இல்லை வேலை செய்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கம்பல்சரி 2-3 பேராவது ஒரு அட்டாச்சில் இருப்பாங்க. இருப்பாங்களா இல்லையா?
ஆமா, நிச்சயமா
கம்பல்சரி இருப்பாங்க. எல்கேஜி படிக்கிற குழந்தையிலேருந்து நாளைக்கு இருக்கிற பெரியவர் வரையும் பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். எல்லோரும் கூட ஒரு நட்புன்னு ஒரு விஷயம் இருக்கும். நான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேச வரல, அந்த நடுவில் நடக்கிற விஷயத்தை மட்டும் பேசுகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கூட பழகுனா நம்ம 10 பேர் தப்பாக இருக்காங்கன்னா அதில் ஒருத்தன் பழகுறான்னா அந்த 10 பேர் பேர் தான் இவனுக்கும் வரும். இது சொசைட்டி சொல்கிறது. ஆனால் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகணுன்றது முக்கியம் கிடையாது. யார் யார் கூட வேணாலும் பழகலாம். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னா நான் வந்து நாத்திகவாதிகிட்ட பழகக்கூடாதுன்ற விஷயமே கிடையாது. பழகலாம். ஃப்ரெண்ட்ஷிப் வேறு, ப்ரொஃபஷ்னல்ன்றது வேறு. ஆனால் நம்மள இருக்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணுமே தவிர அவங்க விஷயத்தை நம்ம ஏற்றிக்கக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு, இப்போ என்ன விட்டுருங்க, இப்போ ஒருத்தர் இருக்கார், ஒரு தவறான தொழில் கூட ஒரு பண்ணுற கூட பழகிட்டு இருக்காருன்னு வச்சுங்க. இவரோட ஃபீல்டு, இவரோட ஒர்க்கு, இவரோட ஸ்பீச் எல்லாமே வேறு. அவங்களோட காஸ்ட்டு, அவங்களோட ஸ்பீச்சு, அவங்களோட தொழில், அவங்களோட ஃபீல்டு எல்லாமே வேறு. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க அப்படின்னும் போது அவரோட ப்ளஸ் எல்லாமே இவர் ஏற்றிக்கக்கூடாது. இப்போ நம்ம பழகுறோன்னா நம்மளோட ப்ளஸ்ஸு தான் அவங்களுக்கு சொல்லித்தரணுமே தவிர அவங்களோட ப்ளஸ் எல்லாம் நம்ம எடுத்தோம்னா அது மைனஸ் ஆகிடும் நம்ம லைஃப்பில். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, எத்திக்ஸ் இருக்குது. நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் பழகணும், இதுதான் சாப்பிடணும், இந்த டைமில் தூங்கணும், என்ன லிமிட்டில் பேசணும், எங்கே லூஸ் டாக் விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு எத்திக்ஸோடு வாழணும். சும்மா ஏதோ கடமைக்கு பேசணும், கடமையாக இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம யாரை கூட வேணால் பழகலாம், எந்த விஷயம்னும் பண்ணலாம். ஆனால் பழகுற ஆள் முக்கியம் கிடையாது. அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர், அந்த கேரக்டர் ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன இருக்குது, அந்த அவன் பேசுகிற நல்லது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். அவன் நல்ல விஷயம் காட்டுறான்னா அதை எடுத்துக்கங்க. நல்ல பாதையில் செல்றானா கூட செல்லுங்க. மோட்டிவேஷனாக இருக்கா அவன் கூட பழகுங்க. ஆனால் தவறான வழியில் போகிறான்னா அவனை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு நான் ஃப்ரெண்ட்ஷிப்போட சொல்ல, அந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்காதீங்க. என் கருத்து அதுதான். ஐயோ ஒரு தவறாக இருக்கானா அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் கட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது வேறு, உனக்காக அவன் உயிர் கொடுக்குறது, அவனுக்காக நீ உயிர் கொடுக்குறது வேறு. ஆனால் அவனோட மைனஸு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தெரியாது, மைனஸாக தான் இருக்கும். ஸோ சொல்ல வருது இதுதான். நீங்கள் எத்தனை பேர் கூட பழகலாம், யார் கூட வேணாலும் பழகலாம், எந்த விஷயம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்ம நல்லது மட்டும்தான் அவனுக்கு சொல்லித் தரணுமே தவிர அவன் நல்லதுன்ற பண்ணிட்டு இருக்க விஷயத்த நல்லதாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அதனால் 10 பேர் பாதிப்பாங்க, அதனால் 100 பேர் பாதிப்பாங்க, அது பண்ணால் நம்மளுக்கு செட் ஆகாது, நம்மளோட தோற்றத்துக்கு, நம்மளோட பேச்சுக்கு, நம்ம வாழ்க்கை வரலாறுக்கு அது சரி வரானா தயவு செஞ்சு அதை எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க விஷயத்தை எடுத்து எடுத்து தான் நிறைய பேர் இங்கே வேஸ்ட்டாகி நிற்கிறாங்க. லைஃப்பில் சாதிக்காமல் லைஃப்பில் முன்னேறாமல் இருக்கிற காரணம் நிறைய பேர் இப்படி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் என் ஃப்ரெண்டு கூட இருந்தேன், அவன் வேறு மாதிரி பிஸ்னஸ் பண்ணியிருந்தான், நான் அவன் கூட தான் இருந்தேன், சடனாக பார்த்தீங்கன்னா அவன் வேறு மாதிரி மாறிட்டான், ஏன்னா அப்படியே விட்டுட்டான்வாங்க. லைஃப்பில் நான் தோற்றுட்டேன், ஏன்னா அவனை பேஸ் பண்ணி தான் இருந்தேன், அவனை டிமாண்ட் பண்ணி தான் நான் இருந்தேன். ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா வேறு அடுத்த பாதை கிடச்சுன்னா அவன் சென்றுவான். ஆனால் நடுவில் நிற்கிறது யார்?
நாம தான்.
நம்ம தான். ஸோ அதனால் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பு வேறு, நம்மளோட வாழ்க்கைன்றது வேறு. நம்ம வாழ்க்கையில் அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடாது, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அவங்கள உள்ளே என்ட்ரு ஆகக்கூடாது. இதுதான் ரெண்டு விஷயம் முக்கியமான லைஃப்பில் இதுதான். உங்களோட பர்சனல் ஆகட்டும், உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், உங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் ஆகட்டும், உங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரிவினை ஆகட்டும், இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லணுன்ற அவசியமே இல்லையே. இப்போ அங்கே சொன்ன ஆகுது, மைனஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல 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 நீங்கள் மைனஸ் ஆகிறீங்க வாழ்க்கையில். உங்களோட பர்சனலையும் சரி, உங்களோட ப்ரொஃபஷனலும் சரி, ஒருத்தர்கிட்ட போய் ஷேர் பண்ணுற அவசியம் கிடையாது. அதே மாதிரி அவங்க பண்ணுறது நல்லதாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க. ஸோ இதுதான் வந்து எது பண்ணக்கூடாது, எது செய்யக்கூடாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள் மக்களே, உங்களோட அவனோட நல்ல விஷயத்தை மட்டும் ஏற்றுக்குங்க, அவன் பண்ணுற கெட்ட விஷயத்தை ஏற்றுக்காதீங்க. அது எதுவாக இருக்கட்டும், தொழில் இருக்கட்டும், பிஸ்னஸ்ப்பா. நீங்கள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிற மக்கள், நீங்கள் ஸ்கூட்டரில் போகிறீங்க, நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கீங்க, பைக்கில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற ஆள் வந்து பென்ஸ் வச்சுருக்காரு, பென்ஸ் காரில் போகிறாரு. உங்களுக்கு ஆசை இருக்கும் பென்ஸ் காரில் வாங்கணும்னு. அதே மாதிரி அவர் என்ன பாதையில் போனார், என்ன பாதையில் போய் அந்த பென்ஸ் கார் வாங்கினார் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்களும் பென்ஸ் கார் வாங்கணும், இறைவன் உங்களுக்கு கொடுக்கணுன்ற விதி இருந்தால் நீங்கள் கொடுத்துருவான். ஆனால் அதே போய் நீங்கள் அந்த வழியில் போய் நீங்கள் வாங்கணும்னு வச்சா வாங்கிடலாம். ஆனால் அவனுக்கு கர்மான்னு ஒன்று வரும், பாவம்னு வரும், இந்த பிரபஞ்சத்துக்கு பதில் சொல்லணும். அப்போன்னும்போது அவன் பதில் சொல்லணும், நீங்களும் பதில் சொல்லணும். ஸோ அவன் பென்ஸ் காரில் போகிறான்னா அது அவன் தலைவிதி, அவன் போட்டோம். உங்களுக்கு போகணுன்ற விதி இருந்தால் இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். ஸோ இது வரையும் கொடுக்கலனா அது உங்களுக்கு இல்லை.
அவன் காரில் போனானே நம்ம ஃப்ரெண்டாச்சே, நம்மளும் அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணி அதே மாதிரி முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா அது கரெக்டான வழியாக இருந்தால் நீங்கள் எந்த பாதிப்பிலும் போக மாட்டீங்க, எந்த கர்மாலையும் பாதிக்காது. தவறான வழியில் போய் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிச்சு இருந்தாங்கன்னா அந்த பாதை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருந்துட்டு முடிஞ்சிடும் உங்கள் ஆயுசு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற சன்னதி, நீங்கள் பண்ணுற பாவம் அனைத்துமே உங்கள் பிள்ளைங்களுக்கு சேரும். ஸோ அதுக்காக யார் கூட பழகினாலும் அவங்களோட உங்களை நல்லது கற்றுக் கொடுங்க தவிர அவங்க மைனஸை தயவு செஞ்சு நீங்கள் கற்றுக்காதீங்க.
நாம நாமளா இருப்பது தான் சிறப்பு.
நாமளாக இருக்கிறது சிறப்பு. நம்ம யார் கூடனா பழகலாம், நம்ம நம்மளாக இருக்கணும். நம்மளோட கேரக்டர் மாற்றாதீங்க, உங்களோட பிஹேவியர் மாற்றாதீங்க, உங்கள் ஸ்டைலை மாற்றாதீங்க, அவனுக்காக நீங்கள் உங்களை மாற்றிக்காதீங்க. உங்கள் மனைவிக்காக மாற்றிக்கங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக மாற்றுங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்காக மாற்றுங்க, இந்த சொசைட்டிக்காக மாற்றுங்க. ஒரு நபருக்கு பழகிறேன், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பழகிறேன், பிஸ்னஸ் கூட பண்ணுறேன், கூட கொலீக்ஸ் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க, அவங்களுக்காக நீங்கள் வாழாதீங்க. நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழுங்க, அதுவே சிறப்பு. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். அனைவரும் இறைவன் பாதையில் செல்லுவோம்.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க குருஜி. ஒவ்வொரு மனிதனும் அவங்க அவங்களா தான் இருக்கணும், அடுத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸால அவங்க மாறிடக்கூடாது அப்படின்னு ஒரு சிறப்பான, ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. நன்றி குருஜி.
நன்றிம்மா.